Vikram Vikram Vikram.
Hi viewers, நம்ம சேனல் ஹாப்பி என்டர்டைன்மெண்ட். நம்ம சேனலில் அப்பப்போக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே வருவோம். எல்லா வீடியோ மறக்காம வாட்ச் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. பத்மஸ்ரீ கமல் ஹாசன் லேட்டஸ்ட்டாக நடிக்கிற மூவி வந்து vikram. இந்த விக்ரம்ன்ற படம் ஏற்கனவே வந்து அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு, vikram vikram அப்படின்னு சொல்லி நடிச்சிருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து மறுபடியும் வந்து விக்ரம்ன்ற தலைப்புலேயே வந்து ஒரு ஸ்டோரி வந்து மூவி வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த மூவியில் என்ன கதை அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அமேசான் காடு மாதிரி ஒரு பெரிய காடை காமிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே ஒரு வந்து ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்குது. அந்த வீடை தான் ஃபஸ்ட்டு சீனாக வந்து காமிக்கிறாங்க. actor kamal haasan வந்து வீட்டுக்குள்ளே ஒரு ஜன்னல் ஜன்னல் ஒட்டி ஒரு ஹாலை ஒட்டி இருக்க ஜன்னல்லேருந்து எதிர்பார்த்துட்டு இருக்காரு. யாரோ வந்து கெஸ்ட்டு வந்து வீட்டுக்கு வர்றாங்க. அதுக்காக வந்து வீட்டில் வந்து அந்த டைனிங் டேபிள் எல்லாமே சுத்தம் பண்ணி நல்ல ஒரு பெரிய டைனிங் டேபிளாக இருக்குது. அதை சுற்றி வந்து சேர் ஒரு எட்டு பத்து சேர் எட்டு பத்து பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சேர்லாம் ரெடி பண்ணி ஜன்னல் பக்கம் வந்து அவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி எதிர்நோக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய தலவாழை இலை அப்படியே அந்த டைனிங் டேபிள் வந்து போடுறாரு. எல்லாருக்கும் ஒரு எட்டு பத்து பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. அதே மாதிரி சேர் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ உட்காந்து சாப்பிட்டா எட்டு பத்து பேர் உட்காந்து சாப்பிடலாம் லைவாக. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து இலை வந்து போட்டு சாப்பாடெலாம் பரிமாறுற மாதிரி பெரிய இலையா தலவாழை இலையாக போடுறாரு. நம்ம பத்மஸ்ரீ கமல் ஹாசன் எதிர்பார்த்த மாதிரியே வந்து சில மெம்பர்ஸ் வந்து வீட்டுக்கு வர்றாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பகுதி வந்து அரசியல்வாதியாக இருக்காங்க, ஒரு பகுதி வந்து போலீஸ்காரங்க இருக்காங்க, ஒரு பகுதி வந்து ரவுடியாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே கலந்து தான் அந்த டைனிங் டேபிளை சுற்றி உட்காடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து பரிமாறப்படுது. அது நான்வெஜ்ஜாகவும் இருக்குது. இதுலேருந்து இந்த படத்தை வச்சு என்ன என்ன ஸ்டோரி இருக்கும் அப்படின்னா, இது ஒரு கேங்ஸ்டர் மூவி. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ரவுடிசம் வச்சு எடுக்கப்பட்ட மூவி மாதிரி தான் கதை வந்து வருது. அடுத்த சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடுலாம் பரிமாறப்படுது. அதெல்லாம் நம்ம ஆக்டர் கமல் ஹாசன் வந்து அந்த சாப்பாடு முன்னாடி வந்து டைனிங் டேபிளில் இவர் ஒரு மெம்பர்ஸாக வந்து உட்காந்துக்கிறாரு. ஸோ சாப்பாடுலாம் எல்லாரும் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து இவர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது என்ன அரசியல் வாழ்க்கையில் அவர் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரா, இல்லை பிக் பாஸும் இன்னமும் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரா? இது என்ன காரணத்துக்காக வேண்டி இந்த ஃபிலிம் வந்து எடுக்கப்பட்டதுன்னு தெரியல. இதில் மோஸ்ட்லி வந்து அரசியல் கான்செப்ட் வந்து இதில் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதோட சேர்த்து வந்து சில அரசியல் ரவுடிகளும் இருப்பாங்க. ஸோ அரசியல் ரவுடிசமும் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. கதையோட ஸ்டோரி இவ்வளவுதான் இருக்கும் அப்படின்றது மக்கள் மனசுக்குள்ள வந்து இப்போதைக்கு வந்து ஆழமாக பதிவு பண்ணி இருக்குது. அவ்வளோதான்.
ஆரம்பிக்கலாங்களா?
Vikram, Vikram, Vikram.